அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுக்கு சரியான நேரம் வந்து அமையலை அப்படின்னு சொல்லி நிறைய நேரத்தில் பேசுகிறத நான் கேட்டிருக்கேன். ஸோ அதிலிருந்து நான் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தது அல்லது நான் கற்றுக்கொண்டதை நான் இந்த நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி ஆசைப்படுகிறேன். வேதத்தில், பைபிளில் வந்து ஒரு கதை கிடையாது, நடந்த சம்பவம் ஒன்று இருக்குது. பெலிஸ்தியர்கள்னு சொல்லி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அதுக்கு அவர்களை எதிர்த்து வந்து இஸ்ரேல் இருக்கிற இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஸோ இந்த பெலிஸ்தியரும் இஸ்ரேலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகளாக இருக்கிறாங்க. இவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடித்து, அதாவது யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து இன்னொருத்தவங்களை அடிமையை பண்ணுவாங்க. இதுதான் அந்த காலத்தில் நடந்த நடைமுறை உண்மை. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து ஒரு அக்ரிமெண்ட் நடக்குது. என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னா, நம்ம கூட்டமாக ரெண்டு சேர்ந்து அடிச்சுக்க வேண்டாம், உங்களில் ஒரு ஆளை நீ அனுப்பு, எங்கள்லேருந்து ஒரு ஆளை அனுப்புகிறேன், அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடட்டும், யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து ஆட்சி செய்யட்டும், இன்னொருத்தவங்க அடிமையாகட்டும், யார் தோற்கிறாங்களோ அவங்களுடைய ஏன்னா வந்து அடிமையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டு இருக்கிறது. அந்த இடத்துல ஒரு சாதாரண ஒரு பையன், ஒரு 16 வயசு நிரம்பிய ஒரு பையன், அவனுக்கு யுத்தத்துக்கு சம்மந்தமே கிடையாது. அவனுடைய அண்ணன்மார் வந்து அங்கே இருக்கிறாங்க, இராணுவத்தில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவர்களுக்கு அவன் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க அப்பா சொன்னாருன்னு சொல்லி அவங்களுடைய நலன் விசாரிச்சுட்டு வரணும். அவங்க உண்மையிலே உயிரோடு தான் இருக்காங்களா? இப்போ மாதிரிலாம் மொபைல் கிடையாது இல்லையா? ஸோ அவங்க உண்மையிலே உயிரோடு தான் இருக்காங்களா, என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லி தெரிந்துட்டு திரும்பி வருவதற்காக அவன் அங்கே போகிறான். ஆனால் போகிற அந்த இடத்துல அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனை உருவாகிறது. ஸோ இங்கே இந்த பெலிஸ்தரிலிருந்து ஒரு பெரிய படை தலைவன் மாதிரி ஒருவன் வருகிறான். அவன் சாதாரண மனிதர்களோட உயரமாக இருக்கிறான். அவனுடைய வாட்டச்சாட்டமான உடல் வாகு எல்லாமே வந்து அவன் கிட்டே யாருமே நெருங்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறான். ஸோ இங்கே இவன் ஆடு மேய்க்கிற பையனாக தான் இருக்கிறான். அவன் சண்டை போடுறதுக்காக வரல, யுத்தத்திற்காக வரவில்லை. அவன் சாப்பாடு கொடுக்கறதுக்காக அண்ணன்மார்களுடைய நலனை விசாரிச்சுட்டு திரும்ப அப்பாட்ட போய் சொல்லணும், இவ்வளோதான் அவனுடைய வேலை. அதற்கு வந்து அவனுக்கு இவன் பேசுகிற அந்த ஒரு பெலிஸ்தனுடைய வீரன் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் அவனுக்கு வந்து கோபம் வருது. என்னடா அது இவன் இப்படி பேசுகிறானே அப்படின்னு சொல்லி. ஸோ தன்னை அறியாத, அதாவது தனக்கு சம்மந்தம் இல்லாதது தான், ஆனாலும் அவன் அதில் தலையிடுகிறான். தலையிட்டு என்ன நடக்குதுன்னா, ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன சண்டை வருது. அந்த சண்டையில் இவன் வந்து யூஸ்வலாக யூஸ் பண்ணுற, வழக்கம் போல் இவன் பயன்படுத்துகிற ஒரு கவன்கல்லை எடுத்து அதில் ஒரு 5 கல்லை பொறுக்கிறான். அதில் ஒரு கல்லை எடுத்து கவனில் வச்சு சுற்றி அடிக்கிறான். அது அந்த பெலிஸ்தனுடைய நெத்தியில் படுது. அவன் குப்புறாக விழுகிறான். ஸோ தோற்று போகிறான். அவனுடைய தலையை தூக்கி இந்த தாவீது என்கிற ஜெயிச்சிடறான். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஸ்டோரி. ஆனால் இந்த ஸ்டோரியில் நான் கண்டுக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது தான் போன இடம் ஒருவேளை அதுக்கு சம்மந்தமில்லாத இருந்தாலும் அந்த தருணத்தை அவன் பயன்படுத்திக் கொள்கிறான், வாய்ப்பை வந்து அவன் பயன்படுத்திக் கொள்கிறான். ஸோ அந்த அந்த தருணம் தான் அந்த தாவீதுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, ஒரு திருப்பு முனையாக மாறுகிறது. அவன் பிற்காலத்தில் அந்த இஸ்ரவேல் என்கிற நாட்டுக்கு அவன் ராஜாவாக மாறுவதற்கும் அது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. ஸோ நம்மளுடைய வாழ்விலும் நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் ஒரு ஃபோக்கஸ், அதில் ஒரு கவனம், அதில் அந்த அந்த தருணத்தை, அந்த வாய்ப்பை எப்படியாவது பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம செயல்பட்டோம் என்றால் நிச்சயமாக வெற்றி நமக்கு. இன்னொரு கதையை கூட நான் பார்த்தேன். கதைன்னு கிடையாது, அது சம்பவம் நடந்தது. 13 வயசில் ஒரு பையன், பெற்றோர்கள் இல்லை, இப்போ வறுமை, பசி கொல்லுது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. அப்படியே வருகிறான். அவன் கண்ணுங்கெல்லாம் மங்கி மயங்கி போய் ஒரு நாடக கோட்டை, இந்த காலத்தில் சினிமா தியேட்டர் மாதிரி அங்கே அந்த காலத்தில் நாடக கோட்டைன்னு சொல்லுவாங்க, அது பக்கத்தில் வந்து அப்படி சரிஞ்சு போகிறான். அந்த இடத்துல ஒரு பணக்காரர் வருகிறார், நாடகம் பார்ப்பதற்காக வருகிறார். வர்றவர் வந்து அவருடைய குதிரையை கொண்டு வர்றார். குதிரையை கொண்டு வந்துட்டு அங்கே ஒரு இடத்துல கட்டிட்டு இந்த பையனை பார்க்குறாரு. சும்மா உட்காந்துருக்கான். டேய், இந்த நான் இங்கே ஏதோ குதிரைலாம் காணாமல் போகுதுன்னு சொல்லி கேள்விப்படுறேன், நான் போகிற வரைக்கும் இந்த குதிரையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போகிறார். நாடகத்தை முடிச்சுட்டு வெளியே வந்து பார்க்குறவருக்கு ஆச்சரியம், ஏன்னா இது வந்து நம்ம குதிரை மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த பையன் அந்த குதிரையை நல்லா கழுவி அந்த இவர் உட்கார்ற இடத்தெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கான், தான் குதிரை மாதிரியே தெரியாத அளவுக்கு பண்ணியிருக்கான். ஸோ அந்த பணக்காரர் ரொம்ப ஆசை சந்தோஷப்பட்டு அவன்கிட்ட சொன்ன கொடுக்கணும்னு நினச்ச காசை விட கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறாரு. ஸோ இவனுக்கு வந்து அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி. ஏதோ பசியில் இருந்தவனுக்கு இப்படி நல்லா சாப்பிட்ற அளவுக்கு ஒரு இது கிடைக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்றான். அடுத்த நாள் வந்து அந்த பணக்காரனோட வந்த மற்றவர்களும் தங்களுடைய குதிரையை அப்போ இதையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை எல்லா குதிரையும் அவன் கழுவி விடுறான். அவங்க அவங்க உட்கார அந்த சேனன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறான். ஸோ இதெல்லாம் பார்த்தவங்க அவங்களும் அதிகமாக கொடுக்குறார்கள். ஸோ பணக்காரர்கள் அதிகமாக கொடுக்குறார்கள். அதை வச்சுக்கிட்டு இவன் வந்து ஒரு பெரிய ஒரு என்னது இப்போ சொல்லுவோம் இல்லையா, பைக் ஸ்டாண்டு, சைக்கிள் ஸ்டாண்டுங்கிற மாதிரி ஒரு பெரிய குதிரை ஸ்டாண்டு மாதிரி உருவாக்கிடுறான். அதில் 4 பேர் வேலைக்கு போடுறான், அந்த அளவுக்கு வந்துடுறான். ஸோ இப்போது இவன்கிட்ட பணமும் இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் அவனும் போகிறான். எங்கள் நாடக கம்பெனிக்கு உள்ளே போகிறான், நாடகத்தை பார்க்குறான். பார்த்துட்டு அங்கே நடக்கிறதெல்லாம் இவன் தனக்குள்ளாக எடுத்து உள்வாங்கி கொண்டு இவனும் நாடகத்தை எழுதுகிறான். ஸோ இவனும் நாடகத்தை எழுதுகிறான், அதை நடிக்க வைப்பதற்கு பிரயாசப்படுகிறான். ஸோ பின் நாட்களில் அந்த பையன், 13 வயசு பையன், பின்னாட்களில் இலக்கிய மாமேதை என்று அறியப்படுகிற ஷேக்ஸ்பியராக மாறுகிறான். ஸோ என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நமக்கு கிடைச்ச ஒரு சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்திக்கணும். தருணத்தை பயன்படுத்தி கொண்டோம் என்றால் அந்த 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 வாய்ப்பு அல்லது அந்த தருணம் நம்மளை வேறு எங்கேயாவது கொண்டு போய் நிச்சயமாக நிறுத்தும், நல்ல இடத்துல நிச்சயமாக நிறுத்தும். அதனால் நமக்கு சரியான நேரம் இல்லை, எனக்கு நல்ல நேரமே இல்லை அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்க வேண்டாம். நிச்சயமாக கடவுள் உங்களுக்காக ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். அந்த நேரம் கரெக்டாக உங்களுக்கு வரும், அது எல்லாமே சாத்தியமாகும். Thank you so much.